Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு கேரட் அல்வா தான் பண்ண போகிறோம். ஸோ எதுக்காகனா, சும்மா கேரட் வந்துட்டு கிலோ பத்து ரூபான்னு சொல்லிட்டு என்னோடய வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்திருந்தார். அதனால் அது ரொம்ப நான் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தார். கொஞ்சம் பொரியல் பண்ணோம், அப்புறம் கொஞ்சம் வெஜ்ஜு வெஜ் பிரியாணிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேன் எடுத்திருக்கேன். ஸோ அந்த பேனில் வந்துட்டு ஒரு ஒன்றரை லிட்டர் அளவு தண்ணியை வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பார்த்திங்கன்னா அரை கிலோ கேரட் சேர்த்துருக்கோம். ஸோ அந்த அரை கிலோவுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். வேக வைக்கக்கூடாது தான், வேக வச்சா இல்லை சத்து போயிருன்னு சொல்லி கேட்பீங்க. இருந்தாலுமே அந்த கேரட்டோட பச்சை வாடையெல்லாம் நமக்கு போகணும். ஸோ அந்த கேரட்டோட பச்சை வாடையெல்லாம் போனால் தான் நமக்கு ஸ்வீட் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ பச்சை அந்த கேரட்டோட ஸ்மெல் இல்லாமல் குழந்தைங்க வந்துட்டு ஒரு நல்லா சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் வந்துட்டு கேரட் இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். ரொம்பவும் வேகக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக வேகணும். ரொம்பவும் குழையாமல் வேகாமலும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமாக நடு தரத்தில் நம்ம வேக வச்சுக்கணும். ஸோ வாங்க, இப்போ இந்த தண்ணி வந்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி மேலே தோல் சீவி வச்சுருந்த இந்த கேரட்டை நம்ம இந்த கேரட் வந்துட்டு நான் கழுவி தோலை சீவி கேரட் திருகி வச்சுருக்கோம். ஸோ அந்த கேரட்டை வந்துட்டு தண்ணி கொதிக்கும் போது நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஓகே, சேர்த்துட்டு இந்த கேரட் உங்களுக்கு சேர்த்தும் போது நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்குதுங்களா? ஸோ இந்த தண்ணி கொதிக்கும் போது நம்ம இந்த கேரட்டை நம்ம சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இது வந்துட்டு நம்ம கேரட்டை வந்துட்டு தண்ணிக்குள்ளே போட்டுட்டோம். ஸோ இதில் கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன், போதும். ஏன்னா கலர் கொஞ்சம் வர்றதுக்காக போட்டிருக்கேன். ஏன்னா கொதிச்சதுன்னாக்கா வெந்ததுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு கலர் கிடைக்காது, ஒயிட் கலராக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. என்னடா ஹெல்த்தியாக க கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவளே கலரை ஆட் பண்ணுறாளேன்னு பார்க்காதீங்க. ஸ்வீட்ஸுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் நம்மளுக்கு இந்த கலராக இல்லைன்னாக்கா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, அப்புறமா சாப்பிடவும் தோணாது. ஸோ அதனால தான் போட்டேன். இது ஒரு லைட்டு வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வ வெந்துருச்சு. இப்போ எந்த பதத்தில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்மில் வச்சுக்கலாம்.
இப்படி அமுத்தும் போது இந்த மாதிரி ப்ரெஸ் ஆகணும். ஸோ உள்ளே அமுங்கணும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம இதை அப்படியே வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு நம்ம நெய் ஊற்றி மறுபடியும் பெரட்டலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை வடிகட்ட வச்சுட்டோம். நல்லா புழிஞ்சு தண்ணியெல்லாம் இது இப்படி அமுத்தி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நான் எப்படி அமுத்திட்டுருக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வடிகட்டி விட்டுடலாம். இது வ இது பாட்டுக்கு இது இப்படி வடிஞ்சிட்ருக்கட்டும். அண்ட் நம்ம அதே மாதிரி ஒரு இன்னொரு பேன் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கா பேனை காஞ்சதுமே நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நெய் விட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நெய் பாருங்கள் இவ்வளோ மஞ்சளாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்துட்டு ஒரிஜினல் நெய். மூணு ஸ்பூன் நெய்யை விட்டாச்சு. இப்போ வந்துட்டு நான் இந்த கேரட் அதுக்குள்ளே போட்டுட்டு பரட்டும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்களா? ஸோ இப்போ நம்ம ஊற்றிட்டோம். நெய்யை ஊற்றி அந்த கேரட்டை போட்டு, வேக வச்ச கேரட்டை போட்டு நம்ம வே பரட்டிகிட்ருக்கோம். ஸோ இது நல்லா பரட்டினதுக்கப்புறம் இது கூட நம்ம சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம இப்படி வணக்கி எடுத்துட்டோம். ஸோ இது கூட நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நூற்றம்பது எம்எல், அதாவது நூற்றம்பது எம்எல் நம்ம சேர்த்துக்கிறோம். ஸோ இது நல்லா நம்ம இப்போ பெரட்டி எடுத்துட்டு இந்த பாலுமே சுத்தமாக வடிஞ்சிடணும். நல்லா பெரட்டி எடுத்துட்டு இந்த பாலும் கே பால் இருக்க பால் ஊற்றுனதே நம்ம தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா நம்ம பரட்டிகிட்ருக்குறோம். இந்த பாலும் இந்த கேரட்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி இந்த பாலெல்லாம் சுத்தமாக நல்லா இதாகிடணும். பால் இருக்கிறதே நல்லா வத்திரணும். பாலெல்லாம் பூராவுமே வத்துனதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அடி பிடிக்கக்கூடாது, கருகக்கூடாது. இப்போ வந்துட்டு நம்ம பாருங்கள், இந்த நான் வந்துட்டு கடையில் தான் பால்கோவா வாங்கியிருக்கேன். ஸோ இதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து கிண்டலாம். ஸ்டவ்வை ஹையில் வச்சுக்கோங்க, கிண்டுங்க.
இது கிண்டும் போதே நெய் விட்டுக்கோங்க. நெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தே விட்டுக்கோங்க. ஸோ நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் கொஞ்சம் தாராளமாக நெய் ஊற்றுறேன். நான் குழந்தைங்களுக்கு நெய் கொடுத்தா நல்லது. ஸோ அதனால் நான் நெய் ஊற்றுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா பெரட்டிகிட்டே இருக்கிறோம். நம்ம இன்னும் சர்க்கரை போடவே இல்லை. இந்த கோவால தான் நம்ம கிண்டிகிட்ருக்குறோம். கோவா போட்டு பால் கோவா போட்டிருக்கிறதுனால நம்ம சர்க்கரை வந்துட்டு கம்மியாக சேர்த்துக்கலாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சிட்ருக்கிற கேரட் அல்வா. எனக்கு வந்துட்டு கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு எங்கள் அத்தை செஞ்சு கொடுத்துருந்தாங்க ஒரு டைமு. அப்படியே இன்னொரு ஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு விட்டு கிண்டணும். இப்போ வந்துட்டு அடுப்பை வந்துட்டு மீடியமாக வச்சுக்கோங்க. சர்க்கரை வந்துட்டு நான் கொஞ்சமாக தான் சேர்த்துறேன். ஏன்னா பால்கோவா நான் வந்துட்டு அதிகமாக சேர்த்துனதுனால, ஏன்னா நான் சேர்த்துனது வந்துட்டு இனிப்பு பால்கோவா. அப்படியே நம்ம கிண்டிகிட்டே இருக்கோம். ஸோ இதோட இது வந்துட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த கோவா சர்க்கரை இதெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பாதாமும் முந்திரி போட்டு இது பண்ணலாம். பாருங்க, இப்போ நமக்கு சர்க்கரை வந்துட்டு பத்தலை. ஸோ அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துப்போம். சர்க்கரை போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இந்த நெய் மணம் வரும்போது ஸோ செம்மையாக இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்துட்டு இதில் ம பாதாமும் முந்திரியும் போட்டு உங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடைசியில் நமக்கு கேரட் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், இதில் பாதாம் போடலான்னு தான் சொல்லியிருந்தேன். பார்த்தா பாதாம் கட் பண்ணுறதுக்குள்ளே என்னோடய பையனோட வாயில் போயிடுச்சு. எல்லா பாதாமும் அவன் சாப்பிட்டுட்டான். ஸோ அதனால் சரின்னு சொல்லிட்டு வெறும் முந்திரியை மட்டும் வச்சு கார்னிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய். வாங்க இப்போ தம்பிக்கு நம்ம கொடுத்து பார்க்கலாம். பாப்பா தூங்கிட்டு இருக்கா. ஸோ அவள் எந்திரிச்சதுக்கப்புறம் சாப்பிடுவா. நம்ம தம்பிக்கு கொடுத்து பார்த்துட்டு அவன் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. தம்பி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு.
இங்கே பார்த்து சொல்லு மம்மிய.
சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? பிடிச்சதா உனக்கு? ம்.
ம். ஆ, ஒன்றுன்னு சொல்ல மாட்டேன் சார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் மறக்காம பெல் பட்டனை டிக் கிளிக் பண்ணி நம்ம யூடியூப் சேனலோட ஐடியை தொட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம. Bye bye.